இவ்வாண்டு குர் ஆன் ஓதும் போட்டியை மலேசியா ஏற்று நடத்தாது என்று சமூக ஊடகங்களில் உண்மைக்கு புறம்பான தகவல்களை பதிவேற்றம் செய்யும் அனைவரின் வாக்குமூலத்தை தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையம் எம்சிஎம்சி பதிவு செய்யும். இவ்விவகாரத்தில் தொடர்புடைய தனி நபர்களை எம்சிஎம்சி அடையாளம் கண்டுள்ளதுடன் அவர்களை கண்டறியும் நடவடிக்கைகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தொடர்பு அமைச்சர் ஃபஹ்மி ஃபட்சில் தெரிவித்தார். இதுபோன்ற உண்மைக்கு எதிரான செய்திகளை பொறுப்பற்ற தரப்பினர் பதிவேற்றம் செய்வது முதன் முறையல்ல என்றும், மாறாக கடந்த பிப்ரவரி மாதத்திலிருந்து இவ்விவகாரம் குறித்து கண்டறியப்பட்டு வருவதாகவும் ஃபஹ்மி கூறினார்.
M C M C akan memanggil mereka uh, untuk dirakam percakapan dalam masa yang terdekat kerana menyebar fitnah yang sangat jahat uh, terhadap uh, bukan hanya kerajaan tapi juga yang melibatkan agama Islam dan juga institusi raja-raja.
நேற்று கோலாலம்பூரில் எம்சிஎம்சி ஏற்பாடு செய்த நோன்பு துறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் ஃபஹ்மி செய்தியாளர் சந்திப்பில் அவ்வாறு கூறினார். குர் ஆன் ஓதும் போட்டியை ஏற்று நடத்தாமல் கலை நிகழ்ச்சிகளுக்கே மலேசியா முன்னுரிமை கொடுப்பதாக அண்மையில் சமூக ஊடகங்களில் பதிவு செய்யப்பட்டிருந்தது.